நத்தம் அருகே பட்டா மாறுதலுக்காக விவசாயியிடம் லஞ்சம் வாங்கிய கிராம நிர்வாக அலுவலரை கையும் களவுமாக கைது செய்த லஞ்ச ஒழிப்பு போலீசார். திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி ஒன்றியம் பன்னம்பட்டியைச் சேர்ந்த விவசாயி மகேஸ்வரன். இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பட்டா மாறுதல் செய்வதற்காக ஆன்லைனில் பதிவு செய்த பின்பு கிராம நிர்வாக அலுவலரை அணுகியுள்ளார். பட்டா மாறுதல் செய்வதற்காக விவசாயியிடம் கிராம நிர்வாக அலுவலர் 3000 லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. லஞ்சம் தர விரும்பாத விவசாயி மகேஸ்வரன் திண்டுக்கல் லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் டிஎஸ்பி நாகராஜன் தலைமையிலான லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் ரசாயன பவுடர் தடவிய 2500 ரூபாய் நோட்டுகளை விவசாயி மகேஸ்வரனிடம் அளித்து கிராம நிர்வாக அலுவலரிடம் லஞ்சமாக கொடுப்பதற்கு கொடுத்து அனுப்பினர். இதையடுத்து இன்று கிராம நிர்வாக அலுவலகத்திற்கு வருகை தந்த விவசாயி மகேஸ்வரன் கிராம நிர்வாக அலுவலரிடம் 2500 ரூபாயை லஞ்சமாக கொடுத்தபோது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் சிலுவத்தூர் கிராம நிர்வாக அலுவலர் முகமது ஜக்ரியா என்பவரையும் கையும் களவுமாக பிடித்து விசாரணை செய்தனர். விசாரணையின் போது லஞ்சம் பெற்றதை ஒப்புக்கொண்ட கிராம நிர்வாக அலுவலரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். News Q செய்திகளுக்காக நத்தத்திலிருந்து செய்தியாளர் வசந்த சித்தார்த்தன்.